Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம TNPSC Group 2 and Group 4க்கான test பேட்சில் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். Science free test series. இதை வந்து TNUSRB, TNPSC, MHC prepare பண்ணுறவங்க தாராளமாக அட்டன் பண்ணலாம். டெஸ்ட் 15, 8th standard பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை, 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய மூன்றாம் பருவத்தில் அன்றாட வாழ்வில் வேதியியல், இந்த இரண்டு பாடங்களும் தேர்வு. 14 வரைக்கும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ்ன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட டெலிகிராம் சேனலில் அடுத்த 16வது டெஸ்ட் என்ன அப்படின்றத சொல்லியிருப்போம், அதை செக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் வேணும் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை கமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அடுத்து கண்டிப்பாக அந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் உங்களுக்கு போடுறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, மண்ணில் விதைகளை இடும் செயல்முறையின் பெயர் என்ன? இந்த டெஸ்ட் எப்படி எழுதணும் அப்படின்னா, ஃபஸ்ட் நான் கொஷின் காமிப்பேன். கொஷின் காமிக்கும் போது 1க்கு இந்த ஆப்ஷன், 2க்கு இந்த ஆப்ஷன், 3க்கு இந்த ஆப்ஷன் எழுதிடணும். லாஸ்ட்டில் நான் ஆன்சர் கீ காமிக்கும் போது திருத்தி மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இதுதான் இந்த டெஸ்ட் எழுதக்கூடிய மெத்தட். செகண்ட் கொஷின், மண் பரப்பில் பாய்ந்து மண்ணினுள் ஊடுருவும் முறை. பயிர்களை பாதிக்கும் பூச்சிகளையும் சிறு பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும் உயிரினங்கள். திறன்மிக்க நுண்ணுயிரிகளின் தயாரிப்பு எதில் பயன்படுவது இல்லை? பின்வருவனவற்றுள் பஞ்சகாவியாவில் இல்லாதது எது? சோப்புகளின் முதன்மை மூலம் டேஸ். வெப்ப நிகழ்வின் மூலம் கொழுப்பு அல்லது எண்ணெயை சோப்பாக மாற்றுவதற்கு கரைசல் பயன்படுகிறது. அது எந்த கரைசல்? சிமெண்டில் ஜிப்சம் சேர்க்கப்படுவதற்கான காரணம் என்ன? ஃபீனால் என்பது டேஷ். இயற்கை ஒட்டும் பொருள் டேஸிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அதிகளவு கரைகளை உடைய துணிகளை வெளுப்பதற்கு டேஸ் பயன்படுத்துகிறோம். யூரியாவில் உள்ள நைட்ரஜனின் சதவீத அளவு என்ன? 50 கிலோகிராம் சூப்பர் பாஸ்பேட் உரம் இட்டால் எவ்வளவு பாஸ்பரஸ் மண்ணில் சேர்க்கப்படும்? 14. சிமெண்டை கண்டுபிடித்தவர் டேஸ் ஆவார்.
பாரிசாந்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு டேஷ். 16. நீர் வெறுக்கும் மூலக்கூறுகள் துணியில் உள்ள அழுக்கு மற்றும் எண்ணெய் பொருளை நோக்கி செல்லும். அதாவது இங்கே 2 டைம் மூலக்கூறுகள் இருக்குது, இது தவறு, ஒரு டைம் தான் வரும். நீர் வெறுக்கும் மூலக்கூறுகள் துணியில் உள்ள அழுக்கு மற்றும் எண்ணெய் பொருளை நோக்கி நகருது, இது வந்து சரியா தவறா? 17. எலும்பு முறிவினை சரி செய்ய டேஷ் பயன்படுகிறது. 18. கரும்பலகை எழுதும் பொருள் டேஷ். தாவரங்களின் வளர்ச்சி எப்சம். தாவரங்களின் வளர்ச்சின்றது எப்சம் அப்படின்றது பொருந்துனா அப்போ இதுக்கு எது பொருந்தும்? இதுதான் வந்து உங்களுக்கானது. 19. முதன்மை ஊட்டச்சத்துகளில் பொருந்தாதது எது? 20. கரிம உரங்களுக்கு உதாரணம் எது? கனிம உரம், கரிம உரம்னு இரண்டாக பிரிப்போம். அதில் கரிம உரத்துக்கு எடுத்துக்காட்டு எது? ஓகே, மொத்தம் 20 கேள்விகள் முடிஞ்சிருச்சு. தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. இப்போ ஆன்சர் கீ பார்த்துடலாம். முதல் கேள்வி, மண்ணில் விதைகளை இடும் செயல்முறையின் பெயர் என்ன அப்படின்னா ஆன்சர் விதைத்தல். மண் பரப்பில் பாய்ந்து மண்ணினுள் நீர் ஊடுருவக்கூடிய அந்த முறைக்கு பெயர் வந்து பரப்பு நீர் பாசனம். பயிர்களை பாதிக்கும் பூச்சிகளையும் சிறு பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும் உயிரினங்கள் உயிரி பூச்சிக்கொல்லிகள். பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பாங்க இல்லையா, ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. திறன்மிக்க நுண்ணுயிர்களின் தயாரிப்பு எதில் பயன்படுவது இல்லை? ஆன்சர் இலை தெளிப்பில் திறன்மிக்க நுண்ணுயிர்களோட தயாரிப்பை பயன்படுத்த முடியாது. பின்வருவனவற்றுள் பஞ்சகாவியாவில் இல்லாதது எது? ஆன்சர் சர்க்கரை. ஸோ பஞ்சகாவியாவில் இருக்கக்கூடியது பசுவின் சாணம், பசுவின் சிறுநீர், தயிர். உங்களுக்கான கேள்வி, பஞ்சகாவியா அப்படின்றது மொத்தம் 5 பொருட்களால் ஆனது. இந்த இதில் 3 பொருட்கள் இருக்குது, மிச்சம் 2 பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். சோப்பின் முதன்மை மூலம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆன்சர் விலங்கு கொழுப்பும் தாவர எண்ணெயும். இது வந்து புக் பேக் கொஷின். வெப்ப நிகழ்வின் மூலம் கொழுப்பு அல்லது எண்ணெயை சோப்பாக மாற்றுவதற்கு கரைசல் பயன்படுகிறது. என்ன கரைசல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Answer sodium hydroxide. Sodium என்பது Na அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஹைட்ராக்சைடு அப்படின்றது OHன்னு சொல்லுவோம். ஹைட்ராக்சைடு எங்கே வந்தாலும் அதோட சிம்பிள் வந்து OH. ஸோ அப்போ பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, பொட்டாசியம்ன்றது கேன்னு சொல்லுவோம், ஹைட்ராக்சைடுன்றது OH, அப்போ KOH. Sodium ஹைட்ராக்சைடுனா NaOH. Hydrochloric அமிலம், ஹைட்ரோ அப்படின்னா ஹைட்ரஜன், குளோரிக் அமிலம் அப்படி அதில் குளோரிக் அப்படின்றது Cl. So HCl தான் குளோரிக் அமிலம். இது நம்ம வயிற்றில் சுரக்கக்கூடிய ஒரு அமிலம். அடுத்தது சோடியம் குளோரைடு கொடுத்துருக்காங்க. சோடியம் அப்படின்றது வந்து Na, chloride அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ இது NaCl. NaCl அப்படின்றது என்னென்னா நம்ம சாதாரணமாக சாப்பாடில் உப்பு போடுறோம் இல்லையா, ஸோ அந்த உப்பினுடைய பெயர் தான் வந்து சோடியம் குளோரைடு.
சிமெண்டில் ஜிப்சம் சேர்க்கப்படுவதற்கான காரணம் என்ன? ஆன்சர், ஜிப்சம் சேர்த்தோம் அப்படின்னா சிமெண்ட் கெட்டிப்படக்கூடிய அந்த தன்மையை வந்து கொஞ்சம் தாமதப்படுத்தும், அதுக்காக தான். ஃபீனால் என்பது என்ன? ஃபீனால் என்பது கார்பாலிக் அமிலம். ஃபீனால் அப்படின்னா C6H5OH, இதை தான் வந்து ஃபீனால்னு சொல்லுவோம். மோஸ்ட்லி இந்த ஆல் அப்படின்ற சவுண்டு முடிஞ்சாலே OH வரும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இது வந்து நம்மளுக்கு என்னது ஆல்கஹால் குரூப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் ஸ்ட்ரக்சர் படிக்கும்போது தெளிவாக படிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து கார்பாலிக் அமிலம்னு சொல்லுவோம். அசிட்டிக் அமிலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா பொறுத்துகளை அதோடைய சிம்பிள்ஸ் கொடுத்து பொறுத்த சொல்லி கேட்டாங்க அப்படின்னா தெரியணுன்றதுக்காக. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் மேட்ச் ஷீட்டில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ஆல்கஹால், ஆல்டிஹைடு, அமிலம் இதெல்லாம் கொடுத்துட்டு அந்த சைடில் OH, CHO, COOH இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதனால தான் இப்போ சொல்லும்போது சொல்கிறது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அசிட்டிக் அமிலம் அப்படின்றது CH3, அமிலம்னு வந்தாலே COOHன்னு தான் முடியும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அசிட்டிக்னா CH3. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இப்போ தான் நம்ம பார்த்துருந்தோம் HClன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பென்சோயிக் அமிலம் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? பென்சோயிக் அமிலத்துடைய ஸ்ட்ரக்சர் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ட்ரக்சர் வேணால் மாலிகுலர் ஃபார்முலா சொல்லுங்கள், மூலக்கூறு வாய்ப்பாடு சொல்லுங்கள். ஓகேங்களா? பென்சீன் அந்த வார்த்தை வந்துட்டாலே C6 வந்துடணும். ஓகேங்களா? ஸோ அதை என்னன்றதை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இயற்கை ஒட்டும் பொருள் டேஸில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. Answer starch. வைட்டமின்களில் வந்து வைட்டமின் B12 அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ வைட்டமின்கள் நிறைய இருக்குது. அதில் வைட்டமின் B12 இருக்கு இல்லையா? B12 குறைபாடினால் ஏற்படும் நோய் எது? ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதிக அளவு கரைகளை உடைய துணிகளை வெளுப்பதற்கு நாம் எதனை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சலவை தூளை பயன்படுத்துவோம். யூரியாவில் உள்ள நைட்ரஜனின் சதவீத அளவு என்ன? ஆன்சர் 46. ஸோ அப்போ யூரியாவில் நைட்ரஜன் இருக்குன்றதை நீங்கள் நோட் பண்ணி வைக்கணும். ஃபஸ்ட்டு அதை தான் நோட் பண்ணணும். அடுத்து தான் வந்து நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ்னு நோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எவ்வளோனா 46%. 50 கிலோகிராம் சூப்பர் பாஸ்பேட் உரம் போட்டோன்னா அதில் பாஸ்பரஸ் எவ்வளோ வந்து மண்ணில் சேரும் அப்படின்னா 4லேருந்து 4.5 கிலோகிராம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, 50 கிலோகிராம் போட்டோம் அப்படின்னா 5 கிலோகிராம் தண்ணியிலே கரைஞ்சிரும். ஸோ 45 தான் போகும் அப்படின்னு வச்சுக்கோங்க. 45ன்றதை 4.5 ஞாபகம் வச்சுக்கோங்க. சிமெண்ட்டை கண்டுபிடித்தவர் யார்? யார் அப்படின்னா ஜோசப் ஆஸ்பிடின் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரிசாந்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன? ஆன்சர் கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட் அப்படின்றத இதோடைய பெயர். கால்சியம் சல்ஃபேட் அப்படின்னா இதை சொல்லுவோம். ஹாஃப் போட்டால் அதை ஹெமின்னு சொல்லுவோம். இது வந்து ஹைட்ரேட்னு சொல்லுவோம். So calcium sulphate hemihydrate. நீர் வேர்க்கும் மூலக்கூறுகள் துணியில் உள்ள அழுக்கு மற்றும் எண்ணெய் பொருளை நோக்கி செல்லும். சரியா தவறா? ஆன்சர் சரி. எலும்பு முறிவினை சரி செய்ய டேஸ் பயன்படுகிறது.
ஆன்சர் பாரிஸ் சாந்து. ஏதோ ஒரு சாந்து வச்சு தான் முறிவை சரி பண்ண முடியும், ஒட்ட வைக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சாந்துன்றது பாரிஸ் சாந்து. பாரிஸ் அப்படின்றது எதனுடைய தலைநகர்? உங்களுக்கான கேள்வி, ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். கரும்பலகை எழுதும் பொருள் தாவர வளர்ச்சி எப்சம். அதாவது தாவரங்களின் வளர்ச்சி அப்படின்றது எப்சத்தை குறித்தால் கரும்பலகையில் எழுதக்கூடிய பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஜிப்சம். ஜிப்சம்ன்றது தான் சிமெண்ட்டுடைய அந்த கெட்டிப்படுத்தக்கூடிய தன்மையை வந்து கொஞ்சம் தாமதப்படுத்தும். முதன்மை ஊட்டச்சத்தில் பொருந்தாதது எது? Answer magnesium. ஏன்னா NPK அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். இது வந்து பொட்டாசியமுக்கு K அப்படின்ற சிம்பிளில் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ NPK உரம்னு சொல்லுவாங்க. அப்போ NPK அப்படின்றது தான் நம்மளுக்கு முக்கியமான முதன்மை ஊட்டச்சத்துக்கள். கரிம உரங்களுக்கு உதாரணம் எது? கரிம உரம், கனிம உரம்னு ரெண்டாக பிரிப்போம். கரிம உரம்ன்றது வந்து உயிரோடு இருக்கக்கூடிய பொருள்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்து அதிலிருந்து தயாரிக்கக்கூடிய உரங்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம், கரிம உரம்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு தாவரங்களாக இருக்கட்டும், தாவரங்களுடைய கழிவுகள்ல இருந்தோ விலங்குகள்ல இருந்தோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் கரிமம். கனிம உரம் அப்படின்னு இருக்கும். கனிமம் அப்படின்னா இந்த பாறை, மண் இந்த மாதிரி இடத்துலேருந்து எடுக்கக்கூடிய உரங்கள்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது ஒரு நான் புரிதலுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம கரிமம் கனிமம்னு பிரிப்போம். கனிமம் அப்படின்றது எப்பயுமே நம்ம தனியாக எடுக்கிறது. கரிமம் அப்படின்னாலே உயிரோடு இருக்கக்கூடிய அந்த பொருள்கள்லேருந்து கிடைக்கக்கூடியதுல மூலமாக எடுக்கிறது. ஓகேங்களா? அப்போ மண்புழு உரம், தொழு உரம் ரெண்டுமே இயற்கை தான். ஸோ வந்து அது இரண்டும். இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. இந்த தேர்வு எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ டெஸ்ட் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தால் அடுத்தடுத்து நாங்கள் ஃப்ரீ டெஸ்ட் லான்ச் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு TNPSC படிக்கிறாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கலாம்.